வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் இந்த பூலோகமானது எப்படி இயங்கும், நாம் அனைவரும் இந்த சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் கடைசி வரை நமது வாழ்க்கையை எப்படி கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்ற பஞ்சாங்கத்தில் சொன்ன அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய விஸ்வாவசு தமிழ் வருஷம் பதிவானது விஸ்வாவசு வருஷத்தில் நிகழவிருக்கும் கிரகணங்கள் மற்றும் மழை விவரங்கள் பற்றிய முழு விளக்கமும், தமிழ் வருஷம் 60 வருஷத்தினுடைய பெயர்களையும் விளக்கமாக இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வரக்கூடிய தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் முழுவதும் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குழந்தைகளுக்கு முதலாவதாக, அதாவது இந்த பாரத பூமி முழுக்கவுமே, அதாவது அமெரிக்காவாகட்டும், ஆஸ்திரேலியாவாகட்டும், லண்டன் ஆகட்டும், ரஷ்யாவாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே பாரத பூமியை சேர்ந்தது தான். அதெல்லாம் நம்மளது வந்து இந்தியாங்கிறது பரதக்கண்டம். இந்த இந்தியாவில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறத வந்து நினைத்து கொள்ள வேண்டாம். ஏன்னா இங்கே தான் இந்தியாவில் தான் ஏகப்பட்ட பஞ்சாங்கம் இருக்குது. ஆனால் அயல் நாடுகள்லாம் வந்து இந்த அசல் 28ஆம் நம்பர் பாம்பு பஞ்சாங்கம் சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் அனைவரும் பயன்படுத்துகிறா. ஏகப்பட்ட பேர் அதில் தான் வந்து 80% பயன்படுத்துகிறா. 20% பேர் தான் வேறு பஞ்சாங்கத்தெல்லாம் பயன்படுத்துகிறா. ஆனால் இங்கே என்ன பண்ணுறோம்? 20% கூட கிடையாது, 10% பேர் தான் இந்த பாம்பு பஞ்சாங்கத்தை கடைபிடிக்கிறோம். மீதி எல்லாரும் அவாவா போட்ட அந்த பஞ்சாங்கத்தை தான் கடைபிடிச்சி வந்துருக்கோம் 90%. இது வருத்தம் தான். ஏன்னா பாம்பு பஞ்சாங்கம் அசல் 28 8ஆம் நம்பர் மட்டும்தான் உண்மையான பஞ்சாங்கம். முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு நாம் என்ன கற்றுக் கொடுக்கணும்? தமிழ் வருஷங்கள் எத்தனை? 60 வருஷங்கள். அந்த 60 வருஷங்களை முதல்ல குழந்தைகளுக்கு தாராளமாக பெற்றோர்களாகப்பட்டவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த 60 வருஷத்துக்கே இப்போ வந்து பொறுமையாக சொல்கிறேன். உங்களது குழந்தைகளுக்கு இந்த பதிவை போட்டு குழந்தைகள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடும், சீக்கிரமாகவே மனப்பாடம் பண்ணின்றோம். தமிழ் வருஷம் 60 வருஷம், அதனுடைய பெயர்கள் முதல்ல பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதூத, பிரஜோத்பத்தி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வெகுதான்ய, பிரமாதி, விக்ரம, விஷு, சித்ரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விஜய, விய, சர்வஜித், சர்வதாரி, விரோதி, விக்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துர்முகி, ஏவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருத்து, சோபகிருத்து, குரோதி, விஸ்வாவசு, பராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிகிருது பரிதாபி பிரமாதீஷ ஆனந்த ராட்சச நள பிங்கள காளயுக்தி சித்தார்த்தி ரௌத்ரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரக்தாட்சி குரோதன அக்ஷய. இந்த 60 தமிழ் வருஷத்தின் பெயர்களை தங்களது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுங்கள். அவர்களுடைய எண்ணங்களானது நேர்மறையாக இருக்கும். விஸ்வாவசு வருஷம் கிரகணங்கள், எந்தெந்த கிரகணம் நமக்கு தெரியக்கூடிய, அதாவது பரதக்கண்டமாக இருக்கக்கூடிய பாரத பூமியில் பரதக்கண்டத்தில் இந்தியாவில் தெரியக்கூடிய கிரகணங்கள் பற்றிய முழு விளக்கம். இந்த விசுவாவசு வருஷத்தில் மொத்தம் 4 கிரகணம். அதில் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம். ஆனால் இந்த 2 சூரிய கிரகணமும் நம்ம பரதக்கண்டத்தில் இந்தியாவில் எந்த இடத்துலையுமே தெரியாது. அதை கடைபிடிக்க வேண்டிய தேவை இல்லை. அதாவது இந்த சூரிய கிரகணமானது 21/9/2025 மற்றும் 17/2/2026 இந்த 2 நாட்களிலும் சம்பவிக்கிறது. இது நமக்கு தெரியாது. ஆனால் சந்திர கிரகணம் ஆங்கில தேதி 7/9/2025 மற்றும் 3/3/2026 ஆகிய 2 ஆங்கில தேதிகளிலே சம்பவிக்கின்றது. இந்த சந்திர கிரகணமானது ஆவணி மாதம் அதாவது விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் 22ஆம் நாள் ஆங்கில தேதி 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினத்தில் நிகழக்கூடிய முழு சந்திர கிரகணம் மற்றும் மாசி மாதம் 19ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை நிகழக்கூடிய கிரஸ்தோதய சந்திர கிரகணமும் நமது பரதக்கண்டமாக இருக்கக்கூடிய இந்தியாவில் தாராளமாக தெரியும். ஆவணி மாதம் 22 ஞாயிற்றுக்கிழமை 7/8 7ஆம் தேதி இரவு 8/9/2025 அன்றைய தினத்திலே அதிகாலை, அதாவது ஆங்கில தேதி பிரகாரம். ஆனால் தமிழ் தேதிக்கு பார்த்தோம்னா இரவு பின்னிரவு, இரவு முழு சந்திர கிரகணமானது சம்பவிக்கின்றது. இது ராகு கிரஸ்தம், ராகு பகவான் தான் பிடிக்கிறார் சந்திரனை அன்றைய தினத்தில். கிருஷ்ணவர்ணம். இந்த சந்திர கிரகணமானது கிழக்கில் பிடித்து மேற்கில் போய் விடுகின்றது. பரிமாணம் 1.36. சதய நட்சத்திரத்தில் பிடித்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த கிரகணமானது விடுகின்றது. கிரகண நேரம் இந்திய நேரப்படி 3 மணி நேரம் 29 நிமிஷம். ரொம்பவும் பூர்ண சந்திரகிரகணம் 3 மணி நேரம் இருக்குது. பகல் 12 மணிக்குள்ள போஜனம் பண்ணிவிட வேண்டும். அன்றைய தினத்தில் பௌர்ணமின்னு பேர். பௌர்ணமி அன்றைக்கி தான் எப்போவுமே சந்திரகிரகணம் வரும். இந்த பௌர்ணமி சிராத்தத்தை மறுநாள் தான் செய்யணும். இந்த கிரகணத்தன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவாள்லாம் கண்டிப்பாக சாந்தி செஞ்சுக்கணும். கிரகண நேரமானது ஆரம்பிக்கிறது இரவு 9:57, அதாவது ஆங்கில தேதி 7/9/2025. கிரகணமானது மத்தியமான நேரம் இரவு 11:41 ஆங்கில தேதி 7/9/2025. கிரகணமானது முடியக்கூடிய நேரமானது பின்னிரவு 1:26 ஆங்கில தேதி பிரகாரம் 8/9/2025 அன்று அதிகாலை. கௌபேர பருவவா பலன். இதனால் இந்த கிரகணத்தினால என்ன பலன்? சந்திர கிரகணம் அன்றைக்கி வரத்தினால தானியங்கள்லாம் பிரமாதமாக விருத்தியாகும். பணக்காரெல்லாம் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கெல்லாம் தனமானது நாசமாகும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கோ. ரெண்டாவது, மாசி மாதம் 19ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி 3/3/2026 கிரஸ்தோதய சந்திர கிரகணம் இது நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணத்தை யார் பிடிக்கிறா? கேது பகவான் பிடிக்கிறார். கேது கிரஸ்தம் தூம்ரவர்ணம் ஈசான்ய மூலையில் ஆரம்பிக்கிறது. ஈசான்ய மூலையில் சந்திரபகவான் இருக்கும்போது பிடிக்கிறார். வாயவ்ய வாயுபாகம் அங்கேன்னு அப்படியே வாயவ்ய திக்பாகத்தில் மோட்சமானது ஏற்படுறது. கிரகண பரிமாணம் 0.29. கிரகணமானது ஆரம்பிக்கிறது எப்படின்னா சூரியன் இருக்கும்பொழுதே பிற்பகலில் ஆரம்பிக்கிறது. பிற்பகல் 3:20 ஆங்கில தேதி 3/3/2026. கிரகணமானது மத்தியமான நேரம் மாலை 5:03 3/3/2026 ஆங்கில தேதி. கிரகணமானது முடியறது எப்போ? சூரிய அஸ்தமனம் ஆனா விட்டு, அதாவது சூரியன் அஸ்தமனம் கிடையாது, சந்திரனும் அஸ்தமனம் கிடையாது. ஆனால் நமக்கு கண்ணுக்கு தெரியல, நாள் அஸ்தமனம்னு சொல்கிறோம். அது அஸ்தமனம்னு சொல்லப்படாது. மாலை நேரம் நமக்கு கண்ணுக்கு சந்திரன் தெரியக்கூடிய நேரத்திலேருந்து 6:47 மோட்சம். அது 3 ஆங்கில தேதி 3/3/2026. இதை மாலையில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் தெரியும் அப்படின்னா 6:22 மணிலேருந்து கிரகணத்தை நம்ம பார்க்கலாம். அப்போ 6:22னா 6:47 இல்லையா? வெறும் 25 நிமிஷம் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த 25 நிமிஷம் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் கிரகணத்தை கடைபிடிக்கணும்.
பூர புல்வனி நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் இந்த கிரகணமானது ஆரம்பிக்கிறது, பிடிக்கிறார். அன்றைக்கு காலையில் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னா 9 மணிக்குள்ளே போஜனம் பண்ணிவிட வேண்டும். மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வாஷாட நட்சத்திரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் சாந்தி செஞ்சு கொள்ளணும். அவ நட்சத்திரத்தில் பிடிக்கிறது. இந்த கிரகணத்தினால இந்த பூலோகமானது எப்படி இருக்கும், எப்படி இயங்கும், அதனால் என்ன பலன்? எல்லா பிராணிகளும் க்ஷேமமாக இருக்கும். பிராணிகள்னால் என்ன? விலங்கினங்கள் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். அரசர்களுக்கெல்லாம் கெடுதி. இப்போ ராஜாலாம் இருக்காளோன்னா நாட்டை ஆண்டுருக்காளே அரசர்கள், அவர்களுக்கெல்லாம் கெடுதி உண்டாகும் இந்த கிரகணத்தினால. கொஞ்சம் அவள் எச்சரிக்கையாக இருந்துட்டு நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு அடுத்த நாட்டில் இருக்கிற ராஜாவை பற்றி இப்போ புரளி கலப்பாமல் இருந்தால் நம்ம தேசத்தை நம்ம காப்பாற்றிக்கலாம். இந்த விசுவாவசு வருஷம் மழையானது எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆனி மாதம் 10ஆம் நாள், ஆடி மாதம் 8ஆம் நாள், ஆவணி மாதம் 6ஆம் நாள், புரட்டாசி மாதம் 4ஆம் நாள், ஐப்பசி மாதம் 2ஆம் நாள், கார்த்திகை மாதம் முதல் நாள் ஆகிய இந்த தேதிகள்லாம் ஒரு சின்ன ஒரு தூறல் போட்டாலே போதும், அந்த வருஷம் முழுக்க நல்ல பிரமாதமான மழை பெய்யும். இந்த விசுவாவசு வருஷத்தில் மழையினுடைய விவரம் என்னன்னா நல்லா கேட்டுங்கோ. சித்திரை மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம், இந்த 6 மாதமும் ரொம்பவும் பிரம்மாண்டமான மழை, வெள்ளமோ வெள்ளம் அந்த மாதிரி இருக்கும். அதே வைகாசி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம் மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடத்துல கனமழை இருக்கும், ஒரு சில இடத்துல மிதமான மழை இருக்கும். இந்த 3 மாதங்களில், அதாவது வைகாசி, ஆவணி, ஐப்பசியில். ஆடி மாதம், கார்த்திகை மாதம், பங்குனி மாதம், இந்த 3 மாதம் மழையானது ரொம்பவும் குறைவு. நம்ம கார்த்திகை மாதத்தில் மழை வருமா மழை வருமா பார்த்துருந்தாலும் சரி, ஆடி மாதமும் சரி, மழை வந்து அவ்வளோவா இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சமாக பெய்யும். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விசுவாவசு வருஷம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.